புதுவையில் நடந்த போலி மாத்திரைகள் தயாரிப்பு மோசடி குறித்து உடனடியாக 48 மணி நேரத்தில் பொது விளக்கம் அளிக்குமாறு முதலமைச்சர் ரங்கசாமிக்கு சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் கடிதம் எழுதியுள்ளார். அதனை JCM மக்கள் மன்ற தலைவர் ரீகன், மங்களம் JCM மக்கள் மன்ற கிளையின் தலைவர் முனைவர் கண்ணபிரான் மற்றும் வில்லியனூர் JCM மக்கள் மன்ற கிளையின் தலைவர் பூக்கடை ரமேஷ் ஆகியோர் புதுவை சட்டப்பேரவை அலுவலகத்தில் உள்ள முதலமைச்சர் அலுவலகம் சென்று கடிதத்தை வழங்கினர். புதுவை மக்களின் பொது ஆரோக்கியத்துக்கும் பாதுகாப்பிற்கும் நேரடியான அச்சுறுத்தலாக உள்ள மிக முக்கியமான போலி மாத்திரை விவகாரத்தில் CBCID மற்றும் மருந்து கண்காணிப்புத்துறை இணைந்து நடத்திய சோதனைகளில் புதுவை மண்டலத்திற்குள் பெரிய அளவில் சட்டவிரோத மருந்து தயாரிப்பு நடைபெற்று வந்தது வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்பட்டது. இவ்வாறான ஒரு ஆபத்தான செயல்பாடு நீண்ட காலமாக நடந்து வந்திருப்பது வழக்கமான ஆய்வுகள், அமலாக்கம் மற்றும் நிர்வாக கண்காணிப்பில் பெரும் தளர்ச்சி இருப்பதை காட்டுவதாக அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேட்டுப்பாளையம் தொழிற்சாலை வளாகத்தில் முழுமையாக செயல்பட்டுக் கொண்டிருந்த, ஆனால் உரிய உரிமம் இல்லாத ஒரு மருந்து தயாரிப்பு கூடமும், கோடிக்கணக்கான போலி காலாவதி மருந்துகள் சேமிக்கப்பட்டிருந்த பல கிடங்குகளும் கண்டறியப்பட்டன. இம்மருந்துகள் எந்த உரிமமும் அல்லது கட்டுப்பாட்டு கண்காணிப்பும் இல்லாத நிலையில் ஒரு பிரபல மருந்து நிறுவனத்தின் பெயரில் தயாரிக்கப்பட்டதாக அறியப்படுகிறது. இந்த அவசரமான சூழ்நிலையில் கேட்கப்பட்டுள்ள சில கேள்விகளுக்கு மரியாதையுடன் உடனடியாக பொதுவில் விளக்கமளிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்வதாக அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முக்கியமாக ஐந்து கேள்விகள் புதுவை அரசிடம் முன்வைத்திருக்கிறார் சமூக சேவகர் சார்லஸ் மார்டின். 48 மணி நேர பொது நேரக்கெடு அரசுக்கு விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நேரக்கெடுவில் அரசு பதிலளிக்காத சூழலில் JCM மக்கள் மன்றம் புதுவை முழுவதும் அமைதியான சட்டபூர்வமான ஜனநாயக போராட்டங்களை தீவிரப்படுத்தும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இது அரசியல் விடயமல்ல, பொதுமக்கள் பாதுகாப்பு, மனித உயிர் மற்றும் அரசின் பொறுப்பை சார்ந்தது என கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது.